நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் செய்தியாளர்களிடம் ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். 2340 ஆசிரியர் பணியிடங்கள் நிரந்தர பணியிடங்கள், அதாவது பர்மனன்ட் டீச்சர்ஸ் வந்து அப்பாயிண்ட் செய்யப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை வந்து நிரப்ப போகிறாங்க அப்படிங்கிற தகவலை வந்து அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து கூறியிருக்கிறார். வரக்கூடிய 24 ஜூலை மாதத்தில் வந்து சிஎம் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பணியாணை வந்து வழங்குவார் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காரு. 2011க்கு பிறகு இப்போது பணியாணை வந்து வழங்க போகிறோம், அது வந்து ஒரு சிறப்பான நாளாக அமையும் அப்படிங்கிற ஒரு தகவல் கொடுத்துருக்காரு. காலி பணியிடமாக இருந்தாலும் கூட அந்த காலி பணியிடத்தில் எஸ்எம்சி ஆசிரியர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அது காலி அப்படிங்கிறது கிடையாது. மாணவர் நலன் கருதி எஸ்எம்சி ஆசிரியர்களை வந்து அந்த இடத்துல வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. ஸோ 2340 ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பப்படணும். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய பிஜி, ஓகேங்களா, ஸோ பிஜி டிஆர்பி வரப்போது ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனை விரைவில் வந்து பணி நியமனம் வந்து நடத்த போகிறோம் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காரு நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். இந்த பணியிடங்கள் வந்து கூடுதலாக நிரப்பப்படுமா? ஆனால் வேக்கன்சி வந்து நிறைய இருக்குது. பட் 2340 அப்படிங்கிறது மிக மிக குறைவான ஒரு பணியிடம் தான். ஸோ கூடுதலாக பணியிட நியமனங்கள் வந்து நிரப்ப போகிறாங்களா என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.